Welcome to Multi Branded Used Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பிராண்ட்லேயும் இருக்கிற கார்ஸ் எல்லாமே பார்க்கலாம் இந்த வாரத்துக்கு உண்டானது. அது இல்லாமல் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸில் எல்லா கார்களும் பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கார் என்னென்ன விலையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்துக்கு உண்டானது ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். ஸோ ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ்ன்றதுனால ஃபிக்ஸட் ப்ரைஸு, இதில் வந்து எதுவும் நெகோசியேட் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பிராண்ட் இருக்குது, என்னென்ன கார்ஸ் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கோடா லாரா, ரெண்டாயிரத்தி எட்டு model, power steering, power window, air bag, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வீல் எல்லாமே வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்போம், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் போட்டிருந்தாங்க. ஸோ இது ஒரு ஆஃபர் ப்ரைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கு உண்டானது மட்டும்தான். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி வேக்னர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் அண்ட் எல்பிஜி, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துர்லான்ட்டு இருக்காங்க. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து டீசல் வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் போட்டிருந்திருப்பாங்க. ஸோ இது வந்து ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. டாடா மான்சா, இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு power steering, power window, leather seat, tyre பாயிண்ட்டில் ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு அந்த அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இது ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துர்லான்ட்டு இருக்காங்க. மகேந்திரா ரெனால்டு லோகன் டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, power steering, power window, leather seats. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயர் பாயிண்ட்லாம் எல்லாம் ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது, எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து ஏற்கனவே அப்படி தான் ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் அந்த ஐம்பதாயிரம் அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்துக்கு பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஏழு model, power steering, power window, alloy wheel எல்லாமே வந்துடும், லெதர் சீட்ஸ் எல்லாமே வந்துடும், பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ஏற்கனவே போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெரி ஃபைனல் கொடுக்குறாங்க ஆஃபர் ப்ரைஸாக. ஹுண்டாய் ஐ டென், இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு மட்டும் ஒரு பத்தாயிரரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது model, power steering, power window, leather seats, அது மாதிரி அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க வண்டியில்.
ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்னால் ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் வருது. ஃபியட் லினியா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. Power steering, power window, air bag, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வீலு எல்லாமே வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. வண்டி பாருங்கள், நல்லா சூப்பர் கண்டிஷனில் இருக்க வண்டி. டாட்டா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வண்டிங்க. இது ஆஃபராகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலான்ட்டு இருக்காங்க. விஸ்டா எழுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிறது கஷ்டம் தான். ஸோ நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது அப்படின்னா இந்த வண்டி ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் போகிற வண்டி, பாதிக்கு பாதி உண்டான ரேட்டு இது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் டீசல் வேரியண்ட் வண்டி. லாஸ்ட் ஆர்டிஓ வந்து பொள்ளாச்சியில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எழுபத்தி ஒம்பதாயிரம் இதோட ஃபிக்ஸட் ரேட். ஃபோர்ட் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டீசல் வண்டி. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. Power steering, power window, leather seats வந்துடுது. டயர் பாயிண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தி ஒம்பதாயிரம் போட்டிருந்தாங்க. ஸோ ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. டாடா இண்டிகோ. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். உங்களுக்கு இருபத்தாறு வரைக்கும் பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, லெதர் சீட்ஸ் இருக்குது உள்ள. நார்மல் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸோ டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடான் டைப் வண்டி. செவர்லெட் பீட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி. ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டி. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்க வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டியும் கூட. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எலன்ட்ரா. ஸோ இந்த வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் டீசல் வேரியன்ட் வண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் ரெண்டு வந்துடுது, அலாய்ஸ் வீல் வந்துடுது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுது. நல்ல லக்ஸுரியான சீட் கவர்ஸ் இருக்குது, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி பண்டிகையை முன்னிட்டு தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் அசன்ட் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் பெட்ரோல் வண்டி. பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ டயர் பாயிண்ட்லாம் ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு சூப்பரான வண்டி ஃபியட் லினியா. ஸோ இந்த வண்டி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த ரேட்டு கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம ஒரு பத்து பதினஞ்சாயிரரூவா செலவு பண்ணி நம்ம போட்டுக்கணும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் தான் வருது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது இதில். ஸோ இது டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒம்பதாயிரம் தான்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சூப்பரான வண்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். ஸோ பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு alloys wheel, power steering, power window, leather seats எல்லாமே வந்துடுது. ஸோ ஏசி முதல் கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ ஏசி கூலிங்லாம் நல்லா இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, இந்த வாரத்துக்கு உண்டான உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ஒவ்வொரு வண்டியும் பார்த்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், ஏன்னா அருமையான ப்ரைஸில் ஒன்று ஒன்று பர்ஃபெக்டான ப்ரைஸில் இருக்குது. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அது வரைக்கும் தான். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மல் ப்ரைஸுக்கு வந்துடும். ஸோ அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாம் அந்த ஆஃபரை. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Bye from Raja.